இவன் கேட்கறான் புண்டரீகன், என்னம்மா இவரை போல எத்தனையோ மகரிஷிகள் காணப்படுகிறார்கள், இந்த குக்குட மகரிஷியை சுத்தி வந்தா இப்படி உங்களோட பாவம் போறதுன்னு கேட்கறான். அதுக்கு சொல்றாங்க, இந்த குக்குட மகரிஷி தன்னை பெற்றெடுத்த தாயையும் தந்தையையும் நன்றாக பராமரித்து வருகிறார். அவர்களுக்கு ஒவ்வொரு வேளை என்னென்ன தேவையோ, உணவு தேவையா, ஓய்வு தேவையா, உறக்கம் தேவையா, எல்லாவற்றையும் சரியாக கவனித்து வருகிறார். எவர் ஒருவர் தனது பெற்றோரை கவனித்து வருகிறார்களோ, காபந்து செய்கிறார்களோ, அவர்களிடம் அதிக சக்திகள் குடிகொண்டிருக்கின்றன நதி தேவதையான எங்களிடம் இருப்பதை விட. அதனால இவர்கிட்ட வரோம், இவரை சுற்றுகிறோம், இவரோட ஆசிரமத்துல பணிபுரிகிறோம், அதனால நாங்கள் அழகு பெற்று விடுகிறோம். அப்பா அம்மாவை காப்பாத்துற ஒருத்தர் இந்த உலகத்துல மிகவும் போற்றப்பட வேண்டியவர் அப்படின்னு நதி தேவதைகள் சொல்கிற போதுதான் இவனுக்கு புரியறதான். அதன் பிறகுதான் புண்டரீகன் மாறினான். புண்டரீகன் அதன் பிறகு மாறி அப்பா அம்மாவுக்கு சேவை செய்து இந்த அப்பா அம்மாவை காசிக்கு இவனே கூட்டிட்டு போறான். காசிக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்ப வருகிற வழியில இதே kukooda maharishi ஆசிரமத்திற்கு வருகிறான். ஆசிரமத்துல தங்குகிறான். அப்ப அவர்கிட்ட கேட்கறான், நீங்க எனக்கு குருவா இருக்கணும், என்ன நீங்க சீடனா ஏற்றுக்கணும், சீடனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு பூர்ணாபிஷேகம் செய்து வைக்கணும் அப்படின்னு கேட்டு இந்த குக்குட மகரிஷி புண்டரீகனை சீடனாக ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு பூர்ணாபிஷேகமும் செய்து வைத்தார் என்று புராணம் சொல்லும்.